சாரிப்பா, நீ ரொம்ப நல்ல பையன். நீ ஆசைப்பட்டது மாதிரியே வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவ. நல்லா படி. ஆ, இப்போதைக்கு என்னால் தான் சொல்ல முடியும், வேறு என்ன சொல்கிறது? பார்க்கலாம். நாளைக்கு எது வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம் இல்லையா? யாருக்கு தெரியும்?
எனக்கு தெரியும் சார். நீங்கள் நீங்களாக இருக்கிற வரைக்கும், நான் நாயாக தான் இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குற வரைக்கும் இங்கே எதுவுமே மாறாது. இப்படியே தான் இருக்கும்.
நீ விடு.
ஏய், ஒழுங்கா நின்னு என்ன ஆச்சுன்னு கேட்டு போ.
என்ன விடு.
உடனே என்ன பண்ணுவ?
நான் கத்திடுவேன்.
என்ன கத்தடி? ஏ உடியா, நீ போயா, நாங்க பேசிக்கிறோம், நீ போயா.
அம்மா சத்தியமா கத்திடுவேன். நான் சத்தியமா கத்திடுவேன்.
எங்க கத்துவ கத்துவ கத்துவ.
அவன் தான் இந்த லூசு மாதிரி கத்தி கிடக்காப்ல. நீயாவது கொஞ்சம் பொறுமையா இருமா.
என்கிட்ட ஏன் கத்துற? அவன் தானே புடிச்சிருக்கான், அவன்கிட்ட சொல்லு.
இந்த விட்ட, போ போ, போய் தொலை. என்னவா பாக்க மூஞ்ச?
வாழ வா.
சின்ன கம்பி போட்ட கதவு திறந்து விட்ட பறந்த வானம்.
திறந்து விட்டா செத்துறோன்னே, மத்த பறவைங்க கொத்தி கொன்றும்.
பறவையோட குணமே பறக்கிறதாண்டா. அதை பறக்க விடு. வாழ்வா சாவாங்கிறத அது முடிவு பண்ணிட்டோம். உன்னோட இந்த கருணை அதோட சாவை விட கொடுமையானது. நீலம் எங்கள் உரிமை.
உன்னையும் மண்ணையும் வென்று வா, தீ ராத ஓர் தேவையை கொண்டு வா. நூ ஆயிரம் ஆண்டுகள் போகும், மாறுவாய்.